கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு இச்சை அடக்கம். சாந்தம், இச்சை அடக்கம் இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை என்று வேதம் நமக்கு சொல்கிறது. ஆவியின் கனிகளிலே கடைசியாய் காணப்படுவது இச்சையடக்கமாகும். ஆனால் வரிசையில் கடைசியாய் இருந்தாலும் அதுவே மிகவும் தலைமையானது, மிகவும் முக்கியமானது என்பதையும் உங்களை பாதுகாக்கக்கூடியது இச்சையடக்கம். உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறது. துணிகரமான பாவங்களுக்கும் பாதாளத்துக்கும் நரக அக்கினிக்கும் விலக்கி காக்கிறது. பவுல் எழுதுகிறார், கிறிஸ்துனுடையவர்கள் தங்கள் மாமிசத்தை அதன் ஆசை இச்சைகளை சிலுவையிலே அறைந்தார்கள் என்று. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இதுவே இச்சையடக்கமாகும். உலகத்தில் முதல் பாவமே இச்சையடக்கம் இல்லாததினால் பிறந்தது என்று நாம் அறிவோம். ஏவாளுடைய கண்கள் விலக்கப்பட்ட கனியை இச்சித்ததினால் அத்தனை சாபமும் மனுக்குலத்துக்கு வந்தது என்பதை நாம் அறிவோம். தன் சுய இச்சையின்படி கட்டுக்கடங்காமல் ஓடுகிற காட்டு கழுதை போல் அல்லாமல் எல்லா ஆசை இச்சைகளையும் விருப்பங்களையும் தேவனுடைய ஆளுகைக்குள் கொண்டு வந்து பரிசுத்தத்தை கடைப்பிடித்து கற்புள்ளவர்களாய் விளங்குவது ஆவியின் கனியாகிய இச்சையடக்கம் ஆகும். அல்லேலூயா. சபையில் நியமித்திருக்கப்படும் மூப்பர்களுக்கும் கண்காணியாளருக்கும் இச்சையடக்கம் மிக மிக அவசியம் என்று அப்போஸ்தலர் பவுல் வற்புறுத்துகிறார். தீத்து 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இச்சையடக்கம் இல்லாதவனை கர்த்தருக்கு பயன்படுத்த முடியாது.
உலகத்தாருக்கு பயன்படுத்த முடியாது. அவன் உலகத்தாருக்கு நன்மை அல்ல, தீமையை வரப்பண்ணுவான். ஆவியின் இனிமையான கனிகளை அல்ல, கசப்பான கனிகளை கொடுப்பான் என்பதில் சந்தேகம் இல்லை. பந்தயத்தில் ஓடுகிறவன் எப்படி இச்சை அடக்கமாய் இருந்து தன் சரீரத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து இலக்கை நோக்கி ஓடி வெற்றி பெற்று வெற்றியின் கிரீடத்தை சூட்டிக் கொள்கிறானோ, அதுபோலவே நீங்களும் இச்சை அடக்கத்தோடு ஆவி ஆத்மா சரீரத்தின் முழு கட்டுப்பாடோடு தேவன் உங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே ஓடி ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வீர்களாக. உங்களுடைய விசுவாசம் ஓட்டத்தை துவைக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய கிறிஸ்து இயேசு ஒரு இலட்சியம் கொண்டு நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அப்படி ஓடிக்கொண்டு இருக்கும்போது உங்களுடைய கால்கள் வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாமல் ஓடுவதற்கு இச்சை அடக்கம் மிக அவசியம். உங்களது ஆசைகளையும் எண்ணங்களையும் செயல்களையும் திட மனதையும் அடக்கி ஆள்வதற்கு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்போது தான் ஓட்டத்தில் வெற்றி பெற முடியும். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வருகை சமீபமாகிவிட்டது. இனியும் தாமதிக்காமல் இயேசுக்காக பொறுமையோடு இச்சை அடக்கத்தோடு ஓடி உங்களுடைய ஓட்டத்தை ஜெயத்துடன் முடித்து வெற்றியை சுதந்திக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு இச்சை அடக்கத்தையும் சாந்தத்தையும் தருவாராக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.